நமஸ்தே மாஸ்டர்ஸ், பிஎம்சி நேயர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். ஸோ என்னோடய வணக்கத்தையும் நன்றியும் பத்ரிஜிக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நவராத்திரி வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து 8வது நாளில் இருந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மகா கௌரி தேவியோட எனர்ஜிஸோட நம்ம கனெக்ட் ஆகிட்டு அந்த அம்மனை பற்றி நம்ம வந்து நிறைய விஷயங்கள், நிறைய விசேஷங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய சரித்திரத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர். ஸோ மகா கௌரி தேவி என்றால் என்னன்னா சாக்ஷாத் அந்த பார்வதி தேவி. ஸோ பார்வதி தேவி வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அவதாரமாக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஐயர் எனர்ஜிஸோட நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஞானத்தின் மூலமாக, இந்த தியானத்தின் மூலமாக நம்ம வந்து இன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் ஐயர் எனர்ஜிஸோட கனெக்ட் ஆகலாம். ஃபஸ்ட்டு எப்போ இந்த மகா கௌரி தேவியோட எனர்ஜிஸோட நம்ம கனெக்ட் ஆகுறோமோ அங்கே வந்து நம்மளுடைய பிங்கள நாடின்றது ஆக்டிவேஷன்ன்றது ஆகும். அதுக்கப்புறமா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாமே தக்தம் செய்யற நாள் வந்து இன்னைக்கு தான் நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ அந்த மகா கௌரி தேவியோட எனர்ஜிஸோட நம்ம செய்கிற கர்மாக்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே நம்ம தக்தம் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு இந்த பூமியில் நம்ம வந்து இந்த பிறப்பு எடுக்கிறோம். ஒரு மனிதனாக நம்ம பிறக்கிறோம். பிறக்கும் போது நம்ம வந்து நம்மளுடைய சஞ்சித கர்மாலேருந்து நிறைய சில கர்மாக்கள் நம்ம வந்து இந்த பூமி மேலே கொண்டு வருவோம். அதெல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த தியான சாதனம் மூலமாக எப்போ வந்து நம்ம வந்து அந்த மகாதேவி கௌரியோட எனர்ஜிஸோட நம்ம கனெக்ட் ஆகுறோமோ அப்போ வந்து அவங்கள வந்து மகாதேவியாக வந்து அழிக்கப்படுவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த சஞ்சித கர்மாலேருந்து சில கர்மாக்கள் நம்ம வந்து கொண்டு வருவோம். ஸோ இங்கே வந்து 3 காலங்கள் இருக்குது நமக்கு. கடந்த காலம், நிகழ்காலம், அதுக்கப்புறமா எதிர்காலம். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த தியான சாதனம் மூலமாக நம்ம வந்து இந்த நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாமே வந்து தக்தம் பண்ணுறோம். ஆனால் நம்ம எதிர்காலத்தில் வர்ற கர்மா கூட வந்து நம்ம வந்து அது வந்து நம்ம அனுபவிக்காமல் நம்ம அது தக்தம் செய்யறதுன்றது இந்த ஐயர் எனர்ஜிஸோட கனெக்ஷன் எப்போ நமக்கு இருக்கோ அப்போ அது எல்லாமே வந்து நமக்கு தக்தம் பண்ண முடியும். ஸோ இங்கே நம்ம இந்த பூமி மேலே பிறக்கும் போது இந்த சஞ்சித கர்மாலேருந்து சில கர்மாக்களோட நம்ம வந்து பூமி மேலே எடுத்துன்னு வருவோம். அதெல்லாம் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு 3 கர்மாக்கள் இருக்குது நம்ம சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மான்ட்டு. ஸோ இங்கே நம்ம வந்து இந்த பிராரப்தத்தில் இங்கே இங்கேயும் வந்து நம்ம வந்து கர்மாக்கள் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆகாம கர்மாலையும் நம்ம வந்து நிறைய நல்லது கெட்டது எல்லாமே பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம அடுத்த பிறவிக்கு இன்னும் நம்ம வந்து அந்த சஞ்சிதத்தில் என்ன இருக்கோ பேலன்ஸு அதோட வந்து இந்த ஆகாம கர்மாவோட இந்த பிராரப்த கர்மாவும் சேர்த்து இன்னும் நிறைய கர்மாக்கள் வந்து அதோட வந்து ஆட் ஆகும். ஸோ அது அடுத்த பிரிவில் மறுபடியும் வந்து அது வந்து நம்ம கேரி ஃபார்வர்டாக வந்து கொண்டு வருவோம் இந்த பூமி மேலே. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தக்தம் பண்ணணும். எந்த ஒரு நல்ல கர்மா ஆகட்டும் கெட்ட கர்மா ஆகட்டும் இந்த பூமி மேலே நமக்கு கர்மான்றது இல்லாமல் நம்ம வாழணும்னா இந்த ஐயர் கான்ஷியஸில் இந்த ஒரு மகா கௌரியோட எனர்ஜிஸோட நம்ம எப்போ இந்த தியானம் பண்ணுறோம், இந்த 10 நாட்கள் நம்ம வந்து ஐயர் எனர்ஜிஸ் இந்த பூமி மேலே நமக்கு வந்து இருக்குது அந்த அம்மனோட சக்தியால். ஸோ நம்ம நிறைய தியானம் பண்ணி நம்மளுடைய கர்மாக்கள் வந்து தக்தம் பண்ண முடியும். ஸோ இது வந்து நம்ம வந்து கொண்டு வர்ற கர்மாக்கள் தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நம்ம தான் வந்து டிசைன் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ பத்ரிஜி சொல்லிகிட்டே இருப்பாங்க, you create your own ரியாலிட்டின்ட்டு. So இங்கே எல்லாமே வந்து நம்ம தான் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். ஸோ எப்போ இந்த தியானம் பண்ணுறோமோ அப்போ நம்ம அந்த துக்கம் இல்லாத நிலை, அதுக்கப்புறம் எந்த ஒரு கவலை இல்லாமல் ஒரு பயம் இல்லாத நிலையில் இந்த ஒரு கான்ஷியஸோடு நம்ம வாழும்போது முழுமையாக வந்து அந்த மங்கள கௌரியாக நம்மளை வந்து அழிக்கப்படுவாங்க. ஸோ அதனால ஒரு பியூரிட்டி கான்ஷியஸாக நம்ம வந்து இருக்கிறதுக்கு இந்த தியானம் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இதுலேயும் நம்ம வந்து ஒரு சின்ன கதை மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மகா கௌரி தேவின்றது வந்து சாக்ஷாத் பார்வதி தேவியோட அவதாரம் தான் நம்ம சொல்கிறோம். ஸோ பார்வதி தேவி வந்து ஒரு ஒரு அவதாரமாக வந்து ஒரு ஒரு அம்மனாக வந்து நமக்கு வந்து வழிபடுறோம் நம்ம எல்லாருமே. ஸோ எப்படி வந்து அந்த மாதாக்கு வந்து இந்த மகா கௌரியாக நம்ம வந்து கும்பிடுறோன்றது வந்து ஒரு சின்ன கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு வாட்டி பார்வதி தேவி வந்து சிவன் கிட்ட வந்து கேட்குறாங்களா, இந்த மாதிரி நான் வந்து இந்த ஒரு ஒரு ஜன்மாலையும் ஒரு ஒரு அம்மனாக வந்து நான் வந்து செயல்படுறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு மகா சக்தியாக வந்து எப்போ வந்து நான் அந்த அவதாரம் எடுக்க முடியும், எப்போ மகா சக்தியாக நான் அந்த ரூபத்தில் நான் வாழ முடியும்னு கேட்கும்போது பரமசிவன் வந்து பார்வதி தேவிக்கு வந்து ஒரு ருத்ராட்ச மாலை வந்து அவங்க கழுத்தில் போடுவாங்களா. போட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு ருத்ராட்ச மாலையில் ஒரு ஒரு ருத்ராட்சியும் அது வந்து என்ன குறிக்குதுன்னா உன்னுடைய ஒரு ஒரு ஜன்மாவும் குறிக்குது. நீ வந்து அந்த அந்த பார்வதி தேவியை வந்து ஒரு ஒரு ஜன்மாலையும் சாதனை மூலமாக அந்த ஒரு ஒரு கொட்டையும் பிரேக் பண்ணிட்டு எப்போ அந்த முழுமையாக அந்த மாலையை ஃபுல்லாக பிரேக் பண்ணுறாங்களோ அப்போ வந்து அவங்க அந்த சாதனை மூலமாக அவங்களுக்கு வந்து மகா சக்தியாக வந்து அவங்க வந்து அளிப்பாங்க. அவங்க தான் மகா கௌரி தேவின்ட்டு சிவன் வந்து பார்வதி தேவி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ பார்வதி தேவியே வந்து அந்த மாதிரி சாதனை பண்ணால் மட்டும்தான் ஒரு மகா சக்தியாக வந்து மகா கௌரியாக வந்து வழிபடுறாங்க. அப்போ நம்மளும் நம்ம இந்த பூமி மேலே பிறந்திருக்கோம். ஸோ நம்ம இந்த தியான சாதனை மூலமாக எப்போ நம்ம உள்ளுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோமோ, எப்போ அந்த மூல சைத்தன்யத்தோடு நம்ம கனெக்ட் ஆகுறோமோ, எப்போ நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாமே வந்து கழிக்குதோ அப்போ நம்மளும் ஒரு அம்மனாக வந்து நம்மளும் அழிக்கப்படுவாங்கன்ட்டு தான் இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னும் வந்து அந்த பார்வதி தேவி தான் இந்த மகா கௌரி தேவின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவங்கள வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஹையர் எனர்ஜி, ப்ரிடாமினல் எனர்ஜின்ட்டு நம்ம வந்து அழிக்கிறோம். ஸோ இந்த ப்ரிடாமினல் எனர்ஜின்றது வந்து அந்த சைத்தன்யத்தோட வந்து அது கனெக்ட் ஆகிறதுனால நம்ம எப்போ தியான சாதனை பண்ணுறோமோ அந்த ஹையர் எனர்ஜிஸோடையே நம்ம வந்து இருப்போம். ஸோ இங்கே வந்து இந்த அம்மன் ப்ரிடாமினல் எனர்ஜிஸ்ன்ட்டு சொல்கிறோம், அந்த மூல சைத்தன்யம் சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வடிவமும் இருக்காது. அதனால தான் மங்கள கௌரி விரதம் எல்லாம் பண்ணும்போது நம்ம வந்து மஞ்சளில் ஒரு லிங்க ரூபத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறோம். ஸோ இங்கே வந்து மகா கௌரி ஆகட்டும், இல்லை நம்ம வந்து விக்னேஸ்வரராக வந்து நம்ம வந்து எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து விநாயகரை வந்து கும்பிடுறோம். ஸோ அதை நம்ம மஞ்சளில் வந்து அந்த விநாயகரை வந்து நம்ம அந்த என்ன சொல்ல ஒரு கோபுரம் வடிவில் நம்ம வந்து செஞ்சுட்டு அது வந்து நம்ம வந்து பூஜைகள் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து அந்த ஐயரோடைய எனர்ஜிஸு, ஸோ நம்ம தியானம் பண்ணலைனாலும் நம்ம பூஜைகள் பண்ணும்போதே நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நம்ம வந்து அம்மனை வந்து மகா கௌரியாக, அதுக்கப்புறமா விக்னேஸ்வரனாக வந்து நம்ம வந்து வழிபாட்டுக்கு கொண்டு வருவோம். ஸோ அந்த எனர்ஜிஸோடு இருக்கும்போது எல்லாமே வந்து எந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஆகட்டும், எந்த ஒரு துஷ்ட சக்தியும் வந்து அந்த அழிக்கப்படும். எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து அம்மனை வந்து கும்பிடுறோமோ, எப்போ அந்த ஐயர் எனர்ஜிஸோட கான்ஷியஸோட நம்ம கனெக்ட் ஆகுறோமோ அங்கே வந்து இந்த சக்தின்றது வந்து அங்கே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்போ வந்து நம்ம அந்த ஐயர் கான்ஷியஸோடு நம்ம இருப்போமோ அங்கே வந்து எந்த ஒரு கர்மாக்கும் நம்ம வந்து அண்டாமல் நம்ம இருப்போம். எந்த நல்ல கர்மா ஆகட்டும் கெட்ட கர்மா ஆகட்டும் எதுவுமே வந்து நம்ம அதை நோக்கி நம்ம போகாமல் நம்மளுடைய கர்த்தவியம் என்னவோ, நம்மளுடைய டியூட்டி என்னவோ இந்த பூமி மேலே, அது வந்து நம்ம அது நம்ம வந்து செஞ்சுட்டே போயிட்டே இருப்போம். ஸோ இங்கே வந்து நம்ம எந்த ஒரு ஜன்மாவும் ஜன்மராகித்திர நிலையம் சொல்லுவோம். ஸோ எந்த ஒரு ஜன்மாவும் நம்ம இல்லாமல் மறுபடியும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்ன்றது இல்லாமல் நமக்கு எப்போ வந்து அந்த ஆன்ம சக்தியோடு நம்ம வந்து ஹையர் கான்ஷியஸோடு இருப்போமோ, நமக்கு தேவைன்னா இந்த பூமி மேலே வந்து நம்ம மற்றவங்களுக்கு வந்து உதவியை பண்ண முடியும். ஸோ எப்படி நம்ம உதவி பண்ண முடியும்னா, நம்ம வந்து நம்மளுடைய தியான சாதனை மூலமாக எல்லா கர்மைகளும் நம்ம வந்து தக்தம் பண்ணுறோம். தக்தம் பண்ணதுக்கப்புறமா மற்ற மாஸ்டர்ஸையும் வந்து நிஷ்காம கர்மாவாக வந்து செயல்பாடுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி மாஸ்டர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம தியானம் பண்ணுறோம். நம்ம எல்லாருமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளுடைய பணிவுகள் செய்யணுன்ட்டு சொல்கிறோம். ஸோ அந்த நிஷ்காம கர்மா எப்போ நம்ம வந்து பண்ணுறோமோ, அந்த ஒரு நிலைக்கு எப்போ வருவோமோ, நம்மளுடைய பேலன்ஸ், இது நல்லதா இது கெட்டதா, இது நல்ல கர்மா பாவ கர்மா எதுவுமே நம்ம பார்க்காம நம்மளுடைய கர்த்தவியம் எப்போ நம்ம வந்து அது நம்ம வந்து அந்த செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோமோ அப்போ நம்ம வந்து ஒரு மகாதேவியாக மங்கள கௌரியாக வந்து அளிக்கப்படும்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம அந்த பியூர் கான்ஷியஸோடு இருந்துட்டு எந்த ஒரு செயல்கள் செஞ்சாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யறது தான் நம்மளுடைய டியூட்டின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து இங்கே வந்து இந்த தியானம் பண்ணுறதுனால எல்லா கர்மைகளும் நம்ம வந்து தக்தம் பண்ணுறதுன்றது அந்த மகா கௌரி சக்தி மூலமாக நமக்கு கிடைக்கிது. இன்னும் அடுத்தது வந்து நமக்கு வந்து இடா பிங்களா நாடிகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து உச்சுவாசம் நிச்சுவாசம்னு சொல்கிறோம். நம்ம உள் வாங்குற மூச்சு வெளி வாங்குற மூச்சோடு நம்ம இணைந்து செய்வது தான் இந்த தியானம் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த இடா நாடியாகட்டும் பிங்கள நாடியாகட்டும் அது மூலமாக நமக்கு இன்னும் சக்திகள் வந்து உள்வாங்கிட்டு நம்மளுடைய உடல் அது ஸ்தித்தமாக கொண்டு போயிட்டு இன்னும் நிறைய சக்திகள் மூலமாக நம்ம வந்து இந்த ஹையர் எனர்ஜிஸோட நம்ம வந்து இருக்க முடியும். அது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இடா நாடி இருக்குது. இடா நாடினா நம்மளுடைய இடது மூக்குலேருந்து அது பிரயாணம் பண்ணிட்டு நம்மளுடைய நாபி இடத்துல பின் பகுதியில் வந்து வலது பக்கம் வந்து நமக்கு வந்து மூலாதார சக்கரத்தில் அங்கே கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்கள நாடி வந்து நம்மளுடைய வலது பக்கத்தில் மூக்குலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு மறுபடியும் நாபி ஸ்தானத்துக்கு கீழே பின்னாடி வந்து நமக்கு இடது பக்கத்தில் கனெக்ட் ஆகும். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு மாதிரி கிராஸ் வடிவத்தில் வந்து அந்த எனர்ஜிஸ் இருக்குது. இந்த ரெண்டு நடுவில் வந்து சுஷும்ன நாடின்றது ட்ராவல் ஆகும். எப்போ அந்த நாடி மூலமாக வந்து நம்ம வந்து அந்த சைத்தன்ய சக்தி மூலமாக நமக்கு ஹையர் கான்ஷியஸோட அந்த அந்த சஹஸ்ரார வழியில் நமக்கு வந்து எப்போ அந்த யூனிவர்சல் எனர்ஜியோட கனெக்ட் ஆகுறோமோ அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா நமக்கு வந்து குண்டலினி சக்தின்னு சொல்கிறோம். ஸோ எப்போ அந்த குண்டலினி சக்தி நமக்கு ஆக்டிவேட் ஆகுதோ அங்கே எல்லாமே ஒன்னஸ், எல்லாமே சரண்டர்னஸ், எல்லாமே புரிதல்ன்றது நமக்கு ஏற்படுது. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து இந்த சக்தி மூலமாக தான் நமக்கு வந்து நடக்குது. ஸோ இந்த 10 நாட்கள் நவராத்திரி நாட்களில் நம்ம நிறைய தியானம் பண்ணிட்டு நிறைய சக்திகள் நம்ம எடுக்கும்போது இந்த ஒரு ஆக்டிவேஷன் மூலமாக நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறமா எப்போ அந்த சரண்டர்னஸ்ன்றது இருக்கோ நமக்கு எந்த ஒரு குணமாகட்டும், ஒரு அகங்காரம் இல்லாமல் ஒரு நிர்குணத்தில் நம்ம இருப்போமோ அப்போ வந்து நம்மளை வந்து மகா கௌரியாக வந்து நம்ம அளிக்கப்படும். ஸோ அதனால நம்ம நிறைய தியான சாதனை பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து இந்த ஒரு கர்மைகள் தக்தம் பண்ணுறதாகட்டும், இந்த நம்ம வந்து இந்த நம்மளுடைய ஆக்டிவேஷன்னால வந்து நிறைய சக்திகள் நம்ம உள்வாங்கலாம். ஸோ இங்கே வந்து என்ன நடக்கும்னா, நம்ம வந்து இன்னும் முன்னாடி போனால் எந்த ஒரு கர்மாலையும் நம்ம வந்து அண்டாமல் நம்ம கர்மைகள் செய்கிறோம், இது அக்கர்மான்ட்டு சொல்கிறோம். ஸோ இந்த அக்கர்மத்திலேயே நம்ம இருந்துட்டு நம்ம இன்னும் வந்து வளர்ச்சி ஆகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம நிறைய நேரம் வந்து தியானம் பண்ணுறது நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இங்கே வந்து நம்ம இன்னும் இந்த தியானம் பண்ணுறோம், அந்த வண்ண ஸ்டேட்டுக்கு வந்துட்டோம், இந்த சரண்டர்னஸ்ன்றது நமக்கு புரியுது. அந்த நிலையில் வந்து இங்கே நமக்கு என்ன மாதிரி புரிதல்ன்றது ஏற்படும்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அக்னி இருக்குது. அந்த அக்னி எதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு சிகரெட் கொளுத்துறதுக்கோ, இல்லைன்னா வந்து அடுப்பு ஏற்றுறதுக்கோ, இல்லைன்னா ஒரு வீடு வந்து நாசனம் பண்ணணும்னா அந்த நெருப்பு வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்துகிறோம். அதே மாதிரி இந்த ஞானம்ன்றது ஒன்று தான். ஸோ யாரெல்லாம் வந்து நிறைய சாதனை பண்ணுறாங்களோ அவங்கவுங்க நிலையில் அவங்கவுங்களுக்கு அந்த புரிதல்ன்றது ஏற்படும். ஸோ இங்கே வந்து ஒரு யோகிகள் ஆகட்டும், அவங்களுக்கு ஒரு மாதிரியான நிலையில் அந்த ஞானம்ன்றது இருக்கும். ஒரு மகான்கள் ஆகட்டும், இல்லை சாதாரண மக்கள் ஆகட்டும், ஸோ ஞானம்ன்றது ஒன்று தான். நம்ம வந்து என்ன சாதனை பண்ணுறோமோ அந்த நிலையில் நமக்கு வந்து புரிதல்ன்றது இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம நிறைய சாதனை பண்ணணும். ஸோ தியானம் பண்ணுறோம், சுவாத்தியாயம் பண்ணுறோம். ஸோ சுவாத்தியாயம் மூலமாக நமக்கு நிறைய ஞானம்ன்றது வருது. ஆனால் அனுபவமே ஞானம்ட்டு சொல்லியிருக்காங்க பத்ரிஜி. எப்போ நம்ம அந்த அனுபவம் நமக்கு பெறணும்னா, நம்ம அந்த தியான சாதனம் மூலமாக நம்ம எண்ணமற்ற நிலை போகும்போது, நம்ம அந்த மூல சைத்தன்யத்தோட கனெக்ட் ஆகும்போது மட்டும்தான் நம்ம அந்த நிலைக்கு வந்து நம்ம போக முடியும். எப்போ அந்த நிலைக்கு போகிறோமோ அப்போ அந்த ஆக்டிவேஷனில் நமக்கு டிஎன்ஏ ஆக்டிவேஷன்ன்றது கூட வந்து அங்கே நடக்கும். ஸோ இந்த டிஎன்ஏ ஆக்டிவேஷன்ன்றது நமக்கு இருக்கா இல்லையான்றது வந்து எல்லாருக்குமே வந்து அந்தந்த நிலையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த புரிதல்ன்றது ஏற்படும். ஸோ மங்கள கௌரி தேவியோட எனர்ஜிஸுக்கு என்னைக்கு வந்து நம்ம கனெக்ட் ஆகிறோம். ஸோ மங்கள கௌரினால வந்து நமக்கு எந்த ஒரு கோரிக்கையும் இல்லாத நிலை நம்ம அதை ஜெயிக்கிறதுன்றது தான் அதுக்கு பொருள். ஸோ இங்கே எந்த கோரிக்கையும் இல்லாமல், எது பற்றி நம்ம வந்து ஆராய்க்காமல், நமக்கு என்ன தேவையோ நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு அந்த உள்ள நம்மளுடைய மூல சைத்தன்யத்தோட நமக்கு என்ன ஞானம் தேவையோ அதை நம்ம வந்து வெளியில் கொண்டு வந்துட்டு நம்ம மற்ற நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் எது நம்ம வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமோ அப்போ அது சிறப்பாக நமக்கு வந்து நம்மளுடைய கர்மாக்கள் எதுலேயும் வந்து நம்ம வந்து அதிகரிக்காமல் அந்த அக்கர்மாவாக நம்ம வந்து இருக்க முடியும். ஸோ இன்னும் வந்து தியான சாதனை மூலமாக நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலான்னா, தியானம் பண்ண பண்ண அந்த மூல சைத்தன்யத்தோட கனெக்ஷன்ன்றது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த பௌதிக உடலை வந்து தாண்டுறோம். ஸோ இன்னும் தியானம் பண்ண பண்ண என்ன ஆகும், சூஷ்ம உடலை தாண்டிட்டு இன்னும் தியானம் பண்ண பண்ண அதுக்கப்புறமா காரண உடல், மகா காரண உடல் நம்ம அதெல்லாம் தாண்டிட்டு அந்த மூல சைத்தன்யத்தோட கனெக்ஷன்ன்றது நமக்கு ஏற்படுது. எப்போ அந்த மூல சைத்தன்யத்தோட கனெக்ஷன் ஏற்படுதோ அப்போ அங்கே வந்து நம்ம அந்த நம்மளுடைய சைத்தன்யமும் அந்த மூல சைத்தன்யமும் அந்த கனெக்ஷன் ஆகும்போது அங்கே வந்து நம்ம சக்தியாக நம்ம வந்து மாறுறோம். அப்போ வந்து நம்மளுடைய ஆன்ம நிலைக்கு நம்ம போயிடுறோம். அந்த ஆன்மா வந்து இந்த பூமி மேலே ஒரு அனுபவத்துக்காக தான் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து இந்த உடல் ஆகட்டும் இந்த சுவாசம் ஆகட்டும் ரெண்டுமே வந்து ஒரு நட்போடு தான் இருக்கும். ஸோ இந்த ஆன்மா இந்த உடல் ஆகட்டும் இந்த சுவாசத்தோட இந்த பந்தத்தோட வந்து இந்த ஆன்மா வந்து இந்த பூமி மேலே இருக்குது. ஸோ அந்த பந்தத்துலேருந்து நம்ம வந்து வெளியே ஆக்கணும்னா இந்த கர்மாக்கள்லேருந்து வெளியில் எப்போ வந்து நம்ம வந்து தக்தம் பண்ணுறோமோ அப்போ வந்து இந்த உடலோடையும் இந்த சுவாசமும் நமக்கு இருக்காமல் நம்ம இன்னும் வந்து இந்த திரும்பி திரும்பி இந்த பூமி மேலே பிறந்துட்டு இன்னும் நிறைய அனுபவங்கள் பெற்று அந்த கர்ம பந்தங்களும் இல்லாமல் நம்ம செய்கிற சாதனை தான் வந்து இந்த தியான சாதனை. ஸோ அந்த ஆன்ம நிலை வந்து நம்ம அந்த கர்ம சக்கரத்துலேயும் சரி, இல்லைன்னா வந்து இந்த நம்ம இந்த பிறப்புலேயும் சரி, எதுக்குமே அண்டாமல் எப்போ அந்த ஜன்மராகித்ய நிலையத்துக்கு அந்த நிலைக்கு நம்ம போகிறோமோ, இந்த காலச்சக்கரம்ன்றது நம்ம வந்து நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுக்குமே நம்ம வந்து ஒட்டாமல் நம்ம இருந்துட்டு நம்மளுடைய கடமைகள் என்ன இருக்கோ அது நம்ம இந்த பூமி மேலே செய்யும்போது அந்த ஹையர் எனர்ஜிஸ் கான்ஷியஸோட நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வருவோம் நம்ம. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து நம்மளை வந்து தெய்வங்களை அந்த மங்கள கௌரியாக வந்து நம்மளை வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இங்கே வந்து பத்ரிஜியும் வந்து ஆல் ஆர் காட்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளை வந்து கடவுளாக வந்து பத்ரிஜி சொல்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம என்ன செய்கிறோன்னா அந்த ஒரு ஹையர் கான்ஷியஸோட நம்ம இந்த பூமியில் எந்த ஒரு நல்லது கெட்டது நம்ம வந்து அதுக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம நிஷ்காம கர்மையாக செஞ்சுட்டு நம்ம வந்து ஒரு கிரியேட்டராக இங்கே வந்து மாறுறோம். அசெண்டர் மாஸ்டர்ஸாக நம்ம மாறுவோம். எப்போ இந்த நிஷ்காம கர்மத்தில் நம்ம இருப்போமோ அந்த அசெண்டர் மாஸ்டர்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நம்மளும் வந்து ஒரு கிரியேட்டர்ஸாக எப்போ நம்ம வந்து இருப்போமோ மற்ற மாஸ்டர்ஸ் அந்த கர்மராகித்த நிலையத்துக்கு நம்ம வந்து கொண்டு வருவோம். ஸோ இதுதான் வந்து பத்ரிஜி ஆல் ஆர் காட்ஸ்ன்ட்டு நம்மளை வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே தியானம் மூலமாக தியானம் பண்ண பண்ண நமக்கு அந்த ஹையர் கான்ஷியஸோட நம்மளுடைய கர்மாக்கள் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்மளுடைய நாடி சுத்தமாகட்டும், நம்மளுடைய எல்லாமே வந்து ஒரு பியூர் கான்ஷியஸோடு நம்ம செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம அந்த மங்கள கௌரியாக வந்து நம்ம வந்து வழிபடுறோம். அந்த எனர்ஜிஸோடு நம்ம வந்து இது இப்போ நம்ம இதெல்லாமே வந்து இந்த ஞானத்தை நம்ம உள்வாங்குறோம். ஸோ இந்த ஞானத்தோட நம்ம வந்து தியான சாதனை பண்ணால் இன்னும் நிறைய எனர்ஜிஸோட நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறி போகலாம். ஸோ இதுவே கடைசி பிறப்புன்றது நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த மகா கௌரி தேவியோட எனர்ஜிஸோட நம்ம வந்து இந்த பூமி மேலே நமக்கு என்ன மாதிரி வாழ்க்கைன்றது தேவையோ ஒரு சந்தோஷமான நிலையில் நம்ம வந்து இருக்க முடியும்ட்டு இந்த மங்கள கௌரியோட எனர்ஜிஸோட நம்ம தியானம் பண்ணலாம் மாஸ்டர்ஸ். Thank you.